சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் கொண்டாடும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்க நாமயோகம் மற்றும் கரணம் ராசி பலன்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 6ஆம் நாள் 22/12/2023 வெள்ளிக்கிழமை. தசமி திதி 9:35 காலை வரை, பின் ஏகாதசி திதி. அஸ்வினி நட்சத்திரம் 10:53 இரவு வரை, பின் பரணி நட்சத்திரம். பரீகம் நாமயோகம் 17:19 நாழிகை வரை, பின் சிவம் நாமயோகம். கரசை கரணம் 8:57 நாழிகை வரை, பின் வணிசை கரணம். அமிர்த யோகம் 42:13 நாழிகை வரை, பின் சித்த யோகம். சூலம் மேற்கு தென்மேற்கு 12 நாழிகை. பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 10:54 முதல் 12:20 வரை. யமகண்டம் 3:12 முதல் 4:37 வரை. சுபகோரை நல்ல நேரங்கள் காலை 6:42 முதல் 9:42 வரை. முற்பகல் 1:42 முதல் 2:12 வரை. பிற்பகல் 5:42 முதல் 6:42 வரை. இரவு 8:42 முதல் 9:42 வரை. இன்று கரிநாள். மேசத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, தொழில்துறையில் இன்று அபரிமிதமான நற்பலனை அடைவீர்கள். உத்தியோக நிலையில் இருப்போர் உயர்நிலை அடைவார்கள். வீடு வாகனம் சொத்து வழியில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். பூர்வீகம் புத்திரர் வழியில் எதிர்பார்த்த தன உதவிகள் கிட்டும். அசுவினி நட்சத்திர பலன்கள். உத்தியோகத்தில் இருப்போர் பதவி உயர்வு ஊதிய உயர்வு அடைவார்கள். பொருளாதார நிலையில் இருந்த தடை தாமதங்கள் விலகி வரவேண்டிய பண வரவுகள் கிட்டும். உறவினர்களிடம் இருந்த பகைமை விலகும். பரணி நட்சத்திர பலன்கள். உங்களது பூர்வீகம் புத்திரர் வழி பிரச்சனைகள் சரியாகும். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். அரசு காரியங்களில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். புத்திரர்களின் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் பயனளிக்கும். வீடு வாகன வழியில் நன்மையான பலன்கள் ஏற்படும். தந்தை வழியில் இருந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாகும். ரிஷபத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, தொழில்துறையில் இருந்த தடை தாமதங்கள் விலகி முன்னேற்றமான பலன்களை அடைவீர்கள். உங்களது முயற்சிகளில் இருந்த தடை தாமதங்கள் விலகி பண விஷயங்களில் நன்மையான பலன்கள் ஏற்படும்.
உறவினர்களிடமிருந்த கருத்து வேறுபாடு விலகும். கார்த்திகை 2, 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தொழில்துறையில் அபரிமிதமான நற்பலன்களை அடைவீர்கள். புத்திரர்களின் வெளிநாட்டு முயற்சிகள் பயனளிக்கும். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். ரோஹிணி நட்சத்திர பலன்கள். வீடு, வாகனம், சொத்து வழியில் வரவேண்டிய வருமானம் கிட்டும். பணச்சிக்கல் விலகும். உறவினர்களிடமிருந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும். தொழில்துறையில் அபரிமிதமான நற்பலன்களை அடைவீர்கள். மிருகசீரிசம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். சொத்து, வீடு, வாகனம், சொத்து வழியில் இருந்த பழுதுகளை சரி செய்வீர்கள். வாகனத்திற்கு புதிய வண்ணம் தீட்டுவீர்கள். வாகனத்துக்கு தேவையான கடன் உதவிகள் கிட்டும். மிதுனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, உங்களது தந்தையார் வழியில் இருந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாகும். உங்களது அன்றாட நடைமுறை வாழ்க்கையில் எதிர்பார்த்த தனவரவுகள் கிட்டும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திர பலன்கள். திடீர் பயணங்கள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களில் நன்மையான பலன்கள் உண்டாகும். உங்களது உத்தியோக முயற்சிகள் பயனளிக்கும். தொழில்துறையில் புதிய முயற்சிகள் பயனளிக்கும். புனர்பூசம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த ஆதாய பலன்கள் உண்டாகும். வீடு, வாகனம், சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். பூர்வீகம், புத்திரர் வழி பிரச்சனைகள் சரியாகும். கடகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, போக்குவரத்து விஷயங்களில் கவனம் தேவை. தொழில் போட்டிகளை சமாளித்து தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். அதிகமான அலைச்சல் ஏற்படும். எதிர்பார்த்த தன வருவாய் உண்டாகும். அரசு வழியில் அனுகூலமான பலன்கள் கிட்டும். புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களுக்கு எதிர்பார்த்த தன வருவாய் உண்டாகும். அரசு வழியில் அனுகூலமான பலன்கள் கிட்டும். பூசம் நட்சத்திர பலன்கள். வேலைப்பளு அதிகமாயினும் வேலையை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த தன லாபம் கிட்டும்.
உங்களுக்கு எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திர பலன்கள். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். எதிர்பார்த்த பண உதவிகள் கிட்டும். சிம்மத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, வாழ்க்கை துணை வழியில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். உங்களது தாய் தந்தையர் வழியில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். பூர்வீகம் புத்திரர்களின் முயற்சிகள் பயனளிக்கும். மகம் நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோக முயற்சிகள் பயனளிக்கும். பொருளாதார பிரச்சனைகளில் இருந்த தேக்க நிலை மாறி நன்மையான பலன்கள் ஏற்படும். உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பூரம் நட்சத்திர பலன்கள். பூர்வீகம் புத்திரர் வழி பிரச்சனைகள் சரியாகும். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடைபெறும். உத்தியோக விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோகத்தில் இருப்பவர் நன்மையான பலன்களை அடைவார்கள். உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். புத்திரர்களின் வழியில் நன்மையான பலன்கள் கிட்டும். தாய் தந்தையரால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். கன்னியை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, உங்களது உத்தியோக விஷயங்களில் நன்மையான பலன்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். கன்னியை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, உங்களது உத்தியோக தொழில் முயற்சிகளில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். பொருளாதார நிலையில் இருந்த தேக்க நிலை மாறும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். உத்திரம் 2, 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். வெளியூர் வெளிநாட்டு முயற்சிகளில் நற்பலன் உண்டாகும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். அஸ்தம் நட்சத்திர பலன்கள். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். பூர்வீகம் புத்திரர் வழி பிரச்சனைகள் சரியாகும். தொழில்துறையினர் அபரிமிதமான நற்பலன்களை அடைவார்கள். சித்திரை 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது வாகன வழி பழுதுகளை சரி செய்வீர்கள். எதிர்பார்த்த பண உதவிகள் கிட்டும். துலாமை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களது பூர்வீகம் புத்திரர் வழியில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த பண உதவிகள் கிட்டும். வெளியூர் வெளிநாட்டில் இருப்போர் நன்மையான பலன்களை அடைவார்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும்.
தந்தை வழி உறவினர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். சித்திரை 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். சொத்து, வீடு வழி, வாகன வழி வருவாய் கிட்டும். சுவாதி நட்சத்திர பலன்கள். தொழில்துறையினர் அபரிமிதமான நற்பலனை அடைவார்கள். உத்தியோக நிலையில் உயர்வு உண்டாகும். திடீர் பயணங்கள், அலைச்சல்கள் ஏற்படும். விசாகம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். வீடு, வாகனம், சொத்து வழியில் நன்மையான பலன்கள் ஏற்படும். பூர்வீக புத்திரர்களால் நன்மையான பலன்கள் உண்டாகும். தொழில்துறையினர் அபரிமிதமான நற்பலன்களை அடைவார்கள். பணியாளர்களால் நன்மையான பலன்கள் ஏற்படும். விருச்சகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களது வாகன இயந்திர வழி பழுதுகளை சரி செய்வீர்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். எதிர்பார்த்த கடன் உதவிகள், பண உதவிகள் கிட்டும். விசாகம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். மாணவர்கள் கல்வியில் நன்மையான பலன்களை அடைவார்கள். தாய் தந்தையரால் அனுகூலமான பலன்கள் கிட்டும். பூர்வீகம் புத்திரர்களால் மேன்மையான பலன்கள் உண்டாகும். அனுசம் நட்சத்திர பலன்கள். உங்களது கடின உழைப்பினால் எந்த ஒரு செயலிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிட்டும். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த ஆதாயமான பலன்கள் உண்டாகும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். விஐபிக்கள் ஆதரவு கிட்டும். கேட்டை நட்சத்திர பலன்கள். உங்களது தொழில் போட்டிகள் விலகி தொழிலில் முன்னேற்றமான பலன்களை அடைவீர்கள். எதிர்பார்த்த பண உதவிகள் கிட்டும். அரசு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தந்தையார் வழியில் எதிர்பார்த்த ஆதாயமான பலன்கள் கிட்டும். தனசுவை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனசு ராசி அன்பர்களே, உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். தந்தை வழி உடல் நல பிரச்சனைகள் சரியாகும். பூர்வீகம் புத்திரர்களின் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் பயனளிக்கும். மூலம் நட்சத்திர பலன்கள். உங்களது தொழில் முயற்சிகள் வெற்றியாகும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் பயனளிக்கும். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் அடைவீர்கள். பூராடம் நட்சத்திர பலன்கள். பூர்வீகம் புத்திரர் வழி பிரச்சனைகள் சரியாகும். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சிகரும் சம்பவங்கள் நடைபெறும். எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிட்டும். தொழில்துறையில் மேன்மையான பலன்களை அடைவீர்கள். உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் பயனளிக்கும். மகரத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, உங்களது குடும்பம், தனம், வாக்கு விஷயங்களில் கவனம் தேவை. வீடு, வாகனம், சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். அரசு காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் விலகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். உத்திராடம் 2, 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். பூர்வீகம் புத்திரர்களால் நன்மையான பலன்கள் ஏற்படும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். திருவோணம் நட்சத்திர பலன்கள். வீடு, வாகனம், சொத்து வழியில் வரவேண்டிய தன வருவாய் கிட்டும். பூர்வீகம் புத்திரர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். தொழில்துறையில் அபரிமிதமான பலன்கள் கிட்டும். அவிட்டம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது தொழில்துறையில் முன்னேற்றமான பலன்களை அடைவீர்கள். சீருடை பணியாளர்கள் ஆதாயமான பலன்களை அடைவார்கள். வாகனம் இயந்திர வழியில் அனுகூலமான பலன்கள் கிட்டும். உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் உண்டாகும். கும்பத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, உங்களது கடின உழைப்பினால் எதையும் சாதிக்கும் வல்லமை பெற்றவர்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். அரசு வழியில் அனுகூலம் கிட்டும். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த ஆதாயமான பலன்கள் கிட்டும். எதிர்பார்த்த பண உதவிகள் கிட்டும். அவிட்டம் 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது தொழில் முயற்சிகள் வெற்றியாகும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். எதிர்பார்த்த பண உதவிகள் கிட்டும். சதயம் நட்சத்திர பலன்கள். தொழில்துறையினருக்கு முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். உத்தியோக நிலைகளில் உயர்வு உண்டாகும். உங்களுக்கு எதிர்பார்த்த பண உதவிகள் கிட்டும். பூரட்டாதி 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். வீடு, வாகனம், சொத்து வழியில் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். குலதெய்வ அருள், முன்னோர் அருள் கிட்டும். மீனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, உங்களது உத்தியோக முயற்சிகள் பயனளிக்கும். புதிய தொழில் முயற்சிகளில் நன்மையான பலன்கள் ஏற்படும். திடீர் பயணங்கள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டு வயல்களில் நன்மையான பலன்கள் ஏற்படும். தொழில்துறையில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றமான பலன்களை அடைவார்கள். அரசு வழியில் அனுகூலமான பலன்கள் கிட்டும். உங்களது உத்தியோக முயற்சிகள் பயனளிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர பலன்கள்.
உங்களது கடின உழைப்பினால் உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த ஆதாயமான பலன்கள் உண்டாகும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். வேலை தேடுவோருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உண்டாகும். ரேவதி நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோக முயற்சிகளில் வெற்றி கட்டும். தொழில்துறையினர் அனுகூலமான பலன்களை அடைவார்கள். திடீர் பயணங்கள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களில் நன்மையான பலன்கள் கிட்டும். இன்றைய அதிர்ஷ்ட எண்கள் 8, 2, 1. சனி கோரையில் 8, 26, 17 என்ற எண்ணமும் நீல வண்ணமும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கும். சந்திர கோரையில் 2, 83, 11 என்ற எண்ணும் வெண்மை நிறமும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை வாரி வழங்குவார். சூரிய கோரையில் 1, 82, 28 என்ற எண்களும் சிவப்பு வண்ணமும் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை அதிகப்படுத்தும். இன்றைய அதிர்ஷ்ட வழிபாடு கற்பக விநாயகர். உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.